தலைமன்னார் ஊர்மணி கிராமத்தில் கடந்த பிப்ரவரி மாதம் 10 வயது சிறுமியொருவர் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாகி கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட 55 வயதுடைய நபரை எதிர்வரும் ஜனவரி மாதம் 9ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க மன்னார் நீதிமன்றம் இன்று வியாழக்கிழமை உத்தரவு பிறப்பித்துள்ளது. தலைமன்னார் ஊர்மணி கிராமத்தில் 10 வயது சிறுமி ஒருவரை பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கி கொலை செய்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் தப்பி சென்ற குறித்த நபர் கடந்த ஞாயிற்றுக்கிழமை திருகோணமலை குச்சவெளி பிரதேசத்தில் வைத்து போலீசாரினால் கைது செய்யப்பட்டு தலைமன்னார் போலீசாரிடம் ஒப்படைத்திருந்தனர். தலைமன்னார் போலீசார் தடுத்து வைத்து விசாரணைகளின் பின்னர் கடந்த திங்கட்கிழமை மன்னார் நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தினர். இதன்போது விசாரணைகள் மேற்கொண்ட மன்னார் நீதவான் குறித்த சந்தேக நபரை எதிர்வரும் 26ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவு பிறப்பித்துள்ளார். இந்த நிலையில் குறித்த நபர் இன்றைய தினம் வியாழக்கிழமை மீண்டும் விசாரணைக்கு மன்னார் நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட்டார். இதன்போது விசாரணைகளை மேற்கொண்ட மன்னார் நீதவான் குறித்த நபரை எதிர்வரும் ஜனவரி மாதம் 9ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவு பிறப்பித்துள்ளார். தலைமன்னார் ஊர்மணி கிராமத்தில் கடந்த பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி மாலை காணாமல் போன அந்த கிராமத்தை சேர்ந்த 10 வயது சிறுமி தன்னுடைய அம்மம்மாவின் வீட்டிலிருந்து சுமார் 300 மீட்டர் தூரத்தில் உள்ள தென்னந்தோப்பிலிருந்து மறுநாள் 16ஆம் தேதி காலை சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். சடலம் மீது மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனையின் போது குறித்த சிறுமி பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கி கழுத்து நெரிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டமை தெரிய வந்திருக்கின்றது. குறித்த கொலை தொடர்பாக வெளிமாவட்டத்திலிருந்து வருகை தந்து குறித்த தோட்டத்தில் வேலை செய்து வந்த 55 வயதுடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் கடந்த மே மாதம் வவுனியா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் வைத்தியசாலையில் இருந்து தப்பி சென்ற நிலையில் அவர் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.